சிட்டி லைட்ஸ் பிக்சர்ஸ் சார்பாக டூ கே லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியக்கும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் இந்த விழாவின் கதாநாயகனாக ஜாக்பூர் இருந்தாலும் கதாநாயகி இருந்தாலும் இன்னும் சில இந்த விழாவி நாயகர்கள் புரஸ்காரன் வந்து விழா நாயகனே அவங்களுக்காக நடத்தப்படுற ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை இருக்கிற கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல்ல பேசக்கூடிய நாள் இங்க இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் எல்லாம் ஏன்னா இந்த படத்துக்கு ராமராஜ் வந்திருக்காரு டோக்கியூஸ் இந்த படத்துக்கு வந்திருக்கா ராமராஜன் என்ன விஷயமா இருக்குமோனோ ஒரு சின்ன சுழப்பம் இருக்கும் ஏன்னா எதுவுமே வந்து படத்துக்கு ப்ரெஸ் பீட் நான் போனது கிடையாது அதுக்கு நான் வந்திருக்க காரணம் என்னென்னா அன்புக்குரிய டைரக்டர் சுசீந்திரன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விசர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படம் இருக்க நல்ல டைரக்டர் பேர் சுசீந்திரன் அவருடைய மாமா அவர்கள் கலைச்சல்வன் மனப்பாறை அவர் ஏன் அவர் தான் என்னை கூப்பிட்டார் ஏன் நான் கலைச்சல் கூப்பிட்ட உடனே இதுக்கு வந்துக்கேன்னா நான் முதன் முதலாக அறிமுகம் நம்ம ஒரு நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அண்ணன் கலெக்சல் அவங்களுக்கும் ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய முப்பத்துட்டு வோட நண்பர் அவருடைய அழைப்பின் பேர் தான் இந்த புகை கலந்துக்கிட்டேன் கலந்து ரொம்ப சந்தோஷம் சுஷிலன் சார் ஏற்கனவே நான் மாரிலிதிக்க ராஜனே சுஷீலர் பார்க்கும்போது பேசிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மனிதன் நல்ல டைரக்டர் இன்றைக்கி வந்து எல்லார் வாயிலையும் முணுமுணுக்கிற சினிமாவுடைய வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கிட்ஸ் டூ கிட்ஸ் டூ கே சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே இல்லாத இந்த காலம் அந்த காலம் இனிமே வரப்போகிற காலமே லவ் ஸ்டோரி என்னை நிற்கும் காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத குன்று அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள ஒரு காலகட்டம் தான் சினிமா ஃபஸ்ட்டு நம்ம எஸ்கேப் ஆகணும் லவ் ஸ்டோரி தான் ஆனால் எல்லாரும் பழங்களை வார்த்தையை சொல்கிறாங்க தூக்கியாக லவ் ஸ்டோரின்னு சொல்லும்போது ஈஸியாக மக்களுக்கு புரியும் பார்க்கணும் ஒரு ஆர்வம் வரும் ரெண்டு பாட்டு கொடுக்க ஆரமிச்சாங்க அது இன்னைக்கு டென்ட்டில் எல்லாருமே நல்லா புரியாங்க கேமரா எடிட்டர் மியூசிக் சார் எல்லாருமே படிக்காங்க கண்டிப்பாக லவ் ஸ்டோரி ஏதோ ஒரு விஷயம் இருந்திருக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்சம் போகும் இன்ட்ரோலு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாதம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிகையாளர் தான் சொல்ல வேண்டும் ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க நீங்கள் சொல்லிடுங்க ரிலீஸ் படம் ரிலீஸ் வெளியே வரும்போதே ஒன்றும் ரீட்டில் சொல்லுங்கள் சொல்லுங்க சொல்லுங்க முந்தினா அப்படி கிடையாது இப்போ எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க அதனால் மக்கள் அதுலேயே தெரிஞ்சுக்கிறாங்க படம் இருக்குமா இல்லை அப்படின்னு ஆனால் எந்த காலத்தையும் தோல்வி இருக்கலாம் ரிவியல் சப்ஜெக்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட் சீரி சப்ஜெக்ட் இந்த லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி என்றைக்கும் ஆகாது அது புதுமுகமாக இருக்காங்க நிச்சயமாக காதல் கதை கெடைச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தை சொல்லுவாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர்னு இந்த படம் ஏசெண்ட் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏ சென்ட்ரு போகிறாங்க அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்னைக்கு ப்ரொடக்ஷனைல வந்து ஏ ப்ரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து இன்றைக்கிட்டுமே எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த படம் ஓட போகுது ஒரு மாதம் காசு அள்ளி போகிறாங்க ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள் அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து படம் பெரிய விஷயம் அந்த வகையில் இந்த புதுமூங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணியை நான் மனதார பாராட்டுகின்றேன் இது போல பல தயாரிப்பாளர் முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டயட் வைத்து பண்ண கண்டிப்பாக படம் ஓடும் இல்ல சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க தான் இருந்தாலும் சினிமா தான் அந்த வந்து பொழுதுபோக்காக இருக்கணும் லவ் ரொமான்ஸ் காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும் அதில் வந்து வெளியே சார் மிகப்பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரியேட்டாக ஒரு நல்ல ஒரு ஏர் இண்டியா பண்ணக்கூடிய ஒரு க்ளாடி பண்ண வேண்டிய டேரெக்டர் அவர் படம் இந்த படம் இல்லை பூக்கி எல்லா விஷயம் கண்டிப்பாக நல்ல விஷயம் வச்சிருப்பாரு நீங்களும் நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும் எல்லாத்தையும் எதாவது போட்டு இருந்தாலும் பரவாயில்ல மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஏன்னா புதுமங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா நானும் எல்லா நடிகர்களுமே புதுமுகம் தான் ஆனால் புதுமுக நடிகர்களுக்கு வாழ்த்துக்கள் அனைவரும் படம் எல்லாருமே மறுபடியும் வரும் ஜெயபிரகாஷ் சார்லாம் நான் பல படம் பார்த்துருக்கேன் அவர் என் படம் எப்படியாவது ஒரு தலை போடலாம்னு நினைச்சுக்கி என்ன சேம இன்னும் வினோதினு கூட சமை இப்போ பண்ணிக்காங்க இவங்க பார்த்து தெரியல அதில் கொஞ்சம் ஃபேமிலியாக வந்தீங்கன்னு தெரியல அதில் கொஞ்சம் அந்த படத்துல சொல்லும்போது பேர் என்ன நம்ம பேர் சொல்கிறவங்க பார்த்தா அவங்க பார்த்தா வேலைக்கு வந்தாங்க ஆள் தெரியல மாறிட்டாங்க என்ன முடியலை பிரிச்சு பண்ணணும்னு தெரியல ஸோ அது மாதிரி ஜெயபிரகாஷ் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் படம் பார்த்துக்கேன் ஒரு மைன் விட்டாங்க என்னுடைய சப்ஜெக்ட்ல ஒரு கேரக்டர் ஒரு எடுக்கிறதோ வச்சுட்டு நான் அதை மூவ் பண்ண முடியல அது மாதிரி நடித்த நடிகைகள் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும் அது எல்லா டெக்னீஷியன் அருமையாக பிடிக்குதான் மறுபடியும் அந்த டெக்னீஷியன் படம் வரணும் இன்னும் சொல்ல போனால் இந்த படம் அறிமுகமான கதான எங்கள் கதை படம் அவர் மேற்கொண்டு படம் பண்ணணும் அதுமாதிரி சுசீந்தன் சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் என்று பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்போருக்கு அவர் நூறுரூவா போட்டால் ஐம்பது ரூபா லாபம் வேண்டாம் முப்பது ரூபா போதும் இருபது ரூபா போதும் அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்பட துறை மிக பிரம்மா இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்பட துறையை தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் தன்னம்பிக்கை வர வேண்டும் ஏன்னா எனக்கு எடுத்தால் போனாம ஏதோ ஒன்றும் சம்திங் ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் தேர்ட்டி டேஸ் தான் கணக்கு அவ்வளவுதான் அதுக்கு மேலே பிந்தியா பிலிம் டக்கு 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 டக்குன்னு முடிப்பாங்க ஒன்மோ பண்ண மாட்டாங்க இப்போ பிற இந்த கீப் மேலே அது சிப்பு வச்சுனால எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனால் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே அருமையான ஒரு படத்தை பண்ணி அதுக்கு தூக்கி லவ் ஸ்டோரி பேர் வச்சு இந்த காலத்துக்கு பிறந்துற மாதிரி ஒரு காதல் கதை எடுத்து முடித்திருக்கும் அருமைக்குரிய அன்பு சகோதரர் அருமைக்குரிய டேரக்டர் சுஷீதன் சார்பி அந்த உணமாறந்த வாழ்த்துக்களை கூறி